உத்தமபாளையம் அம்பேத்கர் திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிய பொறுப்பாளர்கள் தொல் திருமாவளவன் கடந்த மூன்றாம் தேதி நியமனம் செய்ததற்கு நன்றி தெரிவித்தும் அதனை கொண்டாடும் விதமாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அம்பேத்கர் திடலில் தொல் திருமாவளவன் அவர்களால் அறிவிப்பு செய்த கம்பம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அயூப்கான் தலைமையில் புதிய பொறுப்பாளர்கள் அ ஆரோக்கியசாமி மாவட்ட பொருளாளர், ச பெர்க்மான்ஸ் மாவட்ட செய்தி தொடர்பாளர், மு அண்ணாதுரை, க முருகேசன் மாவட்ட துணைச் செயலாளர், பச்சையப்பன் மோகன் நிர்வாக குழு உறுப்பினர்கள், போடி கம்பம் மண்டல துணைச் செயலாளர் சுருளி முன்னிலையில் புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. புரட்சியாளர் திருவுருவப் படத்தின் முன்பு புதிய பொறுப்பாளர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை கொள்கை கோட்பாடுகளை ஒவ்வொரு கிராமம் தோறும் சென்று பறைசாற்றி எழுச்சி தமிழரின் கரங்களை வலுப்படுத்துவோம் என கூறி புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர், பேரூர் முகாம் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.